தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
வேறு கட்சியில் சேர இருப்பதாக என் மீது வதந்தி பரப்புபவர்களை செருப்பால் அடிக்க வேண்டும் என திருநாவுக்கரசர் ஆவேசமாக பேசினார். இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவதை கண்டித்தும் மத்திய அரசு அவர்களை மீட்க வலியுறுத்தியும் தமிழக காங்கிரஸ் சார்பில் திருச்சி டிவிஎஸ் டோல்கேட் பகுதியில் மக்களவை உறுப்பினர் திருநாவுக்கரசர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. அப்பொழுது திருநாவுக்கரசர் பேசுகையில், பிரதமர் மோடி காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பத்து ஆண்டுகளில் செயல்படுத்திய திட்டங்களை விட அதிகம் செய்ததாக பொதுக்கூட்டங்களில் கூறுகிறார். ஆனால் அதற்கான ஆதாரங்கள் எதையும் பிரதமர் மோடி கொடுக்கவில்லை. இலங்கை கடற்படையால் கடலோர கிராமங்களின் மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுகின்றனர். மீனவர்களிடம் கைப்பற்றப்பட்ட நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட விசைப்படகுகளையும் மீனவர்களையும் மீட்க மத்திய அரசால் இயலவில்லை. திருச்சி தொகுதியில் திமுக அல்லது மதிமுக போட்டியிட வாய்ப்புள்ளது என யார் கூறினார்கள்? தேர்தல் கூட்டணி பற்றி பேசும்பொழுது அவரவர் கட்சி சார்பில் போட்டியிட வேண்டும் என கூறுவதற்கான உரிமை கூட்டணி கட்சியினருக்கு இருக்கின்றது. இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் நான்கு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இருக்கின்றோம். எனவே திருச்சி தொகுதியை கேட்பதில் நியாயம் இருக்கின்றது. பிரதமர் வரும்பொழுது நான் பாஜகவில் சேரப்போவதாக தகவல் பரவியிருக்கிறது. அந்த மாதிரி கூறுபவனை செருப்பால் அடிப்பேன். இனி சீமான் போல் பேசுவது என நானும் முடிவு செய்துவிட்டேன். இந்த மாதிரி கேள்வி கேட்டால் என் பதில் இப்படித்தான் இருக்கும். எந்த கட்சிக்காவது போக நினைத்தால் நானே தெரிவிப்பேன். யார் நினைத்தாலும் என்னை காங்கிரஸில் இருந்து அனுப்ப முடியாது என திருநாவுக்கரசர் ஆவேசமாக பேசினார்.